வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் நவகிரகம் திரு செல்வம். இன்று ஒரு ஜோதிட தகவலை நாம பார்க்கலாம். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறது ஒருவரை உயர்த்திவிடும் இஷ்ட தெய்வம் எது, அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நாம பார்க்க போகிறோம். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து தெய்வ வழிபாட்டை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதில் ஒரு வகை தான் ஜெயமணி அவர்கள் சொன்ன இந்த இஷ்ட தெய்வத்தை கண்டுபிடிக்கிறதும் அதை வழிபட்டு முன்னேறக்கூடியதும் அப்படின்னு ஒரு அமைப்பை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு வந்து என்ன விதி சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஒரு ஜாதகத்தில் அதிக பாகை வாங்கிய கிரகம் எதுவோ அதுதான் ஆத்மகார கிரகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த ஆத்மகார கிரகம் நவாம்சத்தில் எந்த ராசியில் இருக்கோ அதற்கு விரய ராசி அதிபதி யாரோ அந்த தெய்வம், அந்த அதிபதி குறிக்காட்டும் தெய்வம் எதுவோ அதை நாம் வழிபாடு செய்தோம்னாக்கா முன்னேற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் வந்து ஒரு பெரிய கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்குது. ஒரு சிலர் வந்து ராகு கேதுலையும் இதில் எடுத்துக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து இதில் ராகு கேதை எடுத்துக்கிறது கிடையாது. ஆனால் அதிகமான நபர்கள் ஃபாலோ பண்ணுறது எதுனாக்கா ராகு கேதுக்கள் நீங்களாக மற்ற 7 கோட்களை வச்சு தான் இந்த அமைப்பை, அந்த ஆத்மகரக அமைப்பை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போது ஒரு ஜாதகத்தில் ஆத்மகர கிரகம் நவாம்சத்தில் எந்த ராசியில் நிற்கிதோ அதற்கு விரய ராசியாக சிம்மம் வந்துச்சு அப்படின்னாக்கா அந்த ஜாதகர்கள் வந்து சிவ வழிபாடு செய்கிறதுல தான் ஆர்வம் காட்டுவாங்க. அந்த சிவன் தான் அவங்களுக்கு வந்து இஷ்ட தெய்வமாக இருப்பார். ஒருவேளை அந்த ஜாதகத்தில் அந்த விரய ஸ்தானத்து அதிபதி பலவீனமாக இருக்கிறாரு, அவர் சிறப்பாக இல்லைன்னாக்கா, இந்த சூரிய பகவான் ஒருவேளை அந்த ராசியில் அமர்ந்திருக்கிறாரு அப்படின்னாக்கா அந்த நேரத்துலையும் வந்து இந்த சிவ வழிபாடை அவங்க இஷ்ட தெய்வமாக எடுத்து வணங்குவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதை எடுத்துக்கணும். இது எல்லா கிரகங்களுக்கும் இது போலவே நாம் பொறுத்து பார்க்கணும். அப்போது ஒரு ஆத்மகர கிரகம் இருக்கக்கூடிய ராசிக்கு விரய ராசியாக புதனோட வீடுகள் வருது அப்படின்னாக்கா அவங்க வந்து விஷ்ணு வழிபாடு செஞ்சு அவங்கள முன்னேற்றிக்கலாம். அது போலவே ஒரு கிரகம், அந்த ஆத்மகர கிரகம் இருக்கக்கூடிய ராசிக்கு விரய ராசியாக சந்திரனோட கடக ராசி வருதுனாக்கா அவங்க வந்து அம்பாள், பார்வதி தாயார் இவங்களை வந்து இஷ்ட தெய்வமாக வழிபட்டு முன்னேற்றத்தை காணலாம். அதுபோல ஒரு ஆத்மகார கிரகம் இருக்கக்கூடிய ராசிக்கு விரய பாகமாக சுக்கிரனுடைய ரிஷபம் துலாம் ராசிகள் வருதுனாக்கா அவங்க மகாலட்சுமி வழிபாடு செஞ்சு அவங்களே முன்னேற்றம் செஞ்சுக்கலாம். அதற்கப்புறம் ஒரு ஆத்மகார கிரகம் இருக்கக்கூடிய ராசிக்கு விரய பாவகமாக செவ்வாயோடைய மேஷம் விருச்சகம் இது வருதுனாக்கா அவங்க வந்து முருகர் வழிபாடு, சரவணர் அதாவது கார்த்திகேயன் இவங்க வழிபாடு செஞ்சு அவங்க வந்து முன்னேற்றத்தை காணலாம். அதற்கு அடுத்தாப்புல பார்த்தோம்னா ஒரு ஆத்மகார கிரகம் இருக்கக்கூடிய ராசிக்கு விரய ராசியாக குருவுடைய மீனம் தனுசு ராசிகள் வருதுன்னா அவங்க வந்து பிரம்மா அல்லது சரஸ்வதி தாயார் வழிபாடு செஞ்சு அவங்க வந்து முன்னேற்றத்தை காணலாம். அதற்கடுத்தாப்புல ஒரு ஆத்மாக்கார கிரகம் இருக்கக்கூடிய ராசிக்கு விரயபாவமாக சனியோடைய மகரம் கும்பம் இந்த ராசிகள் வருது அப்படின்னாக்கா அப்படிப்பட்ட ஜாதகர்கள் கால பைரவர் அல்லது சாதுக்கள், ரிஷிகள், முனிவர்கள் இவங்களெல்லாம் அவங்க வந்து இஷ்ட தெய்வமாக வழிபட்டு அவங்க தன்னை வந்து முன்னேற்றிக்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த உதாரண ஜாதகர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஒரு பெரிய விஐபி தான். அவர் பல அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் பார்த்த ஒரு ஜாதகர் தான். இப்போ அந்த ஜாதகத்தை பாருங்கள். அவர் வந்து சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு. இந்த ஜாதகத்திலேயே அதிக பாகை வாங்கிய கிரகமாக சூரிய பகவான் தான் இருக்கிறார். இந்த ஜாதகத்தில் ராகு கேதுக்களும் அதிக பாகை தான் வாங்கியிருக்காங்க. நாம் அவங்கள எடுத்துக்கல, இந்த 7 கிரகங்கள் கணக்கில் தான் நாம் எடுத்துருக்கிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது இங்கே சூரியன் தான் வந்து அதிக பாகை வாங்கிய கிரகமாக இருந்து அவர் தான் ஆத்மகாரக கிரகமாக வருகிறார். அப்படியே நவாம்சத்தில் பாருங்க, இந்த சூரியன் எங்கே இருக்கிறாருனாக்கா குருவோட மீன வீட்டில் இருக்கிறார். அந்த மீனத்துக்கு விரயஸ்தானம் எது? அது வந்து கும்ப வீடு. அந்த கும்ப வீட்டுக்கு யார் அதிபதி? சனி பகவான். இப்போ இந்த சனி பகவான் பாருங்க, அவர் வந்து ஆத்மகார கிரகமோட சூரியனுடைய சேர்க்கை பெற்றிருக்கிறார். ஆகையினால் இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக சிவ வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. மேலும் இவர் வந்து சித்தர்கள், சாதுக்கள் இவங்களெல்லாம் வந்து வழிபாடு செஞ்சு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கண்டிருக்கிறார். இந்த ஜாதகர் வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஜாதகம் தான். அவர் எங்கெங்கெல்லாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்கிறாருன்னு உங்களுக்கே தெரியும். ராகவேந்திரர் வந்து அவர் ஒரு சித்த புருஷர். இப்போ அவரையும் வழிபாடு இவர் செஞ்சிருக்கிறாரு. அவரை வழிபட்டு நிறைய விஷயங்கள் இவர் சாதிச்சிருக்கிறாரு. மேலும் சிவ வழிபாட்டையும் இவர் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா அதிகமாக சாதுக்களை நாடி சாதுக்களோட வழிபாடும் செஞ்சிட்டு இருக்காரு. இவர் நிறைய வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிருக்கிறார். இது எல்லாத்துக்குமே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்படி தான் ஒரு ஜாதகத்தில் நாம் வந்து இந்த இஷ்ட தெய்வத்தை கண்டுபிடிச்சு அதை முறையாக நம்ம வழிபட்டு வரும்போது நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் வாழ்க்கையில் வளர்ச்சியும் கிடைக்கும்னு சொன்னால் அது மிக இல்லை. இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளபடியும் புரியும்படியும் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.